2 நாள் லீவுங்க. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் ஊருக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டு என்னோடய குட்டி பாப்பாலாம் காலையிலேயே வண்டி எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோங்க.
ஊருக்கு
போனோடனே நம்மளோட சொந்த பந்தங்கிட்ட எல்லார்கிட்டையும் பேசி முடிச்சுட்டு அப்படியே கொல்லையில் இருக்கிற நம்மளோட வீட்டை பக்கமும் கிளம்பியாச்சுங்க.
கொல்லையில் இருக்கிற
வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் போகும்போதுங்க தாங்க தெரிஞ்சிச்சு, நம்மளோட கொல்லையில் இருக்கிற வீட்டில் வந்து நிறைய கூட்டம் இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு எதுக்குடா இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் பக்கத்துலமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டு பார்க்கும்போது என்னோடய மூத்தார் வந்து 2 கோழியை அடித்து அறுத்துட்டு இருந்தாங்கங்க.
கூட்டம்
அதை வேடிக்கை பக்கத்துக்கு தாங்க அவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
அவங்க
வேறு யாரும் இல்லைங்க, நம்மளோட செங்கல் சூளையில் வேலை செய்கிறவங்க தாங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்கங்க. அவங்க ஒரு நல்ல நாளுக்கு தாங்க வீட்டுக்கே போவாங்க, மீதி டைம்லலாம் இங்கே தாங்க இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும் போதுமே என்னோடய மூத்தார் வந்து கோழியை கட் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. கட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பயங்கரமான மழை வந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு மழையிலேயே கொடை பிடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சைடு காற்று மழைன்றதுனால விறகும் ஒரு சில டைமில் வந்து எரியவே இல்லைங்க. எப்படியோ கஷ்டம் சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டவும் ஆரம்பிச்சிட்டோங்க. சாப்பிட்டு முடிச்சிட்ட உடனே வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க.